ஆனா இந்தோனேசியா வந்து பாத்தீங்கன்னா இந்த போர் விமானத்தை வாங்கினா பாதுகாப்பு ஒப்பந்தங்களுடைய அடிப்படையில சீனாவை சார்ந்திருக்கக்கூடிய உண்மை வந்து மறுக்க முடியாதது. அதாவது இவங்க அதை வாங்கும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க சீனாவை சார்ந்தே இருக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கும் வந்து தள்ளப்படுவாங்க. அதாவது இவங்க வந்துட்டு அவங்க கொடுக்குற ஆஃபரை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா மேபி இந்தோனேஷியாக்குள்ள சீனா காலடி எடுத்து வைப்பாங்க. அடுத்தடுத்த கட்டம் வந்துட்டு அவங்களுடைய ராஜ்யம் அங்க அதிகமாகும் அப்படின்னு வந்துட்டு வல்லுநர்களுடைய கணிப்பாகவும் இருக்கு. சீனாவுடைய அடுத்த குறி இந்தோனேசியா தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம், என்ன நடக்குது, அது மட்டும் இல்லாம போர் விமானங்கள்லாம் கொடுக்குறாங்க, என்னப்பா இது வித்தியாச வித்தியாசமா அடுத்தடுத்து நடக்குதே அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி ஒரு சம்பவம் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். நம்ம Asianet News Tamil ல நிறைய உலக செய்திகள் எல்லா விஷயங்களுமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனால நம்மளுடைய சேனலை மறக்காம Subscribe பண்றீங்க, எல்லா வீடியோஸ்களும் போய் பாருங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். என்னன்னா சீனாவினுடைய அடுத்த குறி இந்தோனேசியா தான் அப்படின்னே சொல்றாங்க. J ten போர் விமானங்களை கொடுத்து அப்படி வீழ்த்த வந்து ட்ரை பண்றாங்க அப்படின்ற மாதிரியும் கவர் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. அது என்ன அப்படின்றத சொல்றேன். என்னன்னா அதாவது இந்தியாவினுடைய நட்பு நாடா இருக்கக்கூடிய இந்தோனேஷியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சீனா வந்துட்டு J ten போர் விமானங்களை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி முன் வந்திருக்காங்க. இந்தோனேஷியா ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்தியா கிட்ட இருந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்க ஆர்வம் காட்டின நிலையில தான் அந்த ஒரு நேரத்துல சீனாவினுடைய இந்த சலுகையும் வந்துட்டு அவங்களுக்கு வந்திருக்கு. அதாவது இந்தியா கிட்ட இருந்து இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை அவங்க வாங்கியிருக்க வேண்டியது. அந்த நேரத்துல சீனா வந்து அவங்களா வந்துட்டு ஒரு ஆஃபர் பண்றாங்க அப்படின்றப்பதான் கொஞ்சம் டவுட் வருதுப்பா அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க. இன்னொன்னு என்னன்னா அறிக்கையின்படி பாத்தீங்கன்னா இந்தோனேஷியா குறைந்தது டென் J ten போர் விமானங்களை வாங்குவதற்காக ஒப்பந்தமும் வந்து பரிசீலித்தும் வருது அப்படின்ற மாதிரியும் இந்த முடிவை சீனா எடுத்தாங்க அப்படின்னா இது புத்திசாலித்தனமான விஷயம். ஆனா வந்து இந்தோனேஷியா அதை வாங்க முன் வந்தாங்கன்னா அது புத்திசாலித்தனமான விஷயமா அப்படின்றத யோசிக்கணும் கொஞ்சம் அப்படின்ற மாதிரி நிபுணர்கள் நிறைய பேருடைய கணிப்பாகவும் இருக்கு. அப்படிதான் பாத்தீங்கன்னா J ten போர் விமானம் சீனாவுல அதாவது நகல் எடுக்கப்பட்டு கடன் வாங்கிய வடிவமைப்பில கட்டமைக்கப்பட்டிருக்கு. இது தவிர வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய செயல்திறன் மிகவும் பலவீனமா தான் இருக்கு. அதனுடைய அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா காலாவதி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா சீனா வந்து இந்தோனேஷியாவுக்கு அதை விற்கக்கூடிய அரசியல் தோற்றங்கள், அரசியல் நோக்கங்கள் இது எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். அவங்க வந்துட்டு என்ன காரணத்துக்காக வந்துட்டு அப்படி ஒரு விமானத்தை கொடுக்க முன் வராங்க அப்படின்றத நீங்க யோசிச்சு பார்க்கணும் அப்படின்றதான் வல்லுநர்களுடைய ஒரு சஜஷனாகவும் இருக்கு இந்தோனேஷியாவுக்கு. அது மட்டும் இல்லாம சீனா திட்டமிட்ட வலையில இந்தோனேஷியா சிக்கிக்கொள்ளக்கூடும் அப்படின்ற மாதிரி நிபுணர்கள் நம்புறாங்க. இந்தோனேஷியா என்ன சொல்ற இந்தோனேஷியா இந்த விஷயத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அறிக்கையின்படி கடந்த மாசம் இந்தோனேஷியாவுடைய ரஃபேல் மற்றும் J ten C போர் விமானங்கள் மோதியதை சீனா மீண்டும் மீண்டும் மேற்கோள் காட்டி வராங்க. முக்கியமா பாகிஸ்தானுடனான மோதலின் போதுதான் எந்த போர் விமானமும் இந்திய போர் விமானம் விழுந்தது, என்ன காரணங்களுக்காக இந்தியா இன்னும் தெளிவுபடுத்தல அப்படின்ற மாதிரியும் சீனா தன்னுடைய J ten C போர் விமானங்களை பற்றி பெருமை பேசும் அதே வேளையில தான் மே இருபத்தி எட்டு அன்னைக்கு இந்தோனேஷியா செய்தித்தாளான த நேஷனல் இன்டர்நேஷனல் வெளியிட்ட ஒரு செய்தியில தான் இந்தோனேஷியா விமானப்படை தலைமை தளபதி வந்துட்டு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, சீனா கிட்ட இருந்து J ten C போர் விமானங்களை வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் ஒப்புக்கொண்டிருக்காரு. மேலும் ஆனா இதுல இது போன்று பெரிய ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி பல விஷயங்களை யோசிக்கணும், பல விஷயங்களை யோசிச்சுதான் வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவருடைய சைட்ல இருந்தும் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம J ten C போர் விமானம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவ் எலக்ட்ரிக் ஸ்கேனிங் அரே, அதாவது அதாவது A E S A அப்படின்னு சொல்லக்கூடிய ரோடர் மற்றும் நவீன விமானவியல் வசதிகளுடன் கூடிய ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தலைமுறை பல்துறை விமானமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர அதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளுடைய போர் விமானங்களை விட மிகவே குறைவு அப்படின்றது அவங்களுடைய கருத்தாகவும் இருக்கு. மேலும் இது சில பல நாடுகள்ல ஆர்வத்தை ஈர்க்கக்கூடிய வகையில இந்த ஒரு விமானம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய பராமரிப்பும் மிகவும் எளிதானது, மலிவானது அப்படின்றதுனாலையும் வந்துட்டு இந்தோனேசியா வாங்க முன் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இதோட மெயின்டெனன்ஸ், அதுக்கப்புறம் இதோடைய செலவுகள்லாம் வந்துட்டு ரொம்பவே குறைவு. இது வந்துட்டு அந்த நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு பெருமளவு உதவியா இருக்கும் அப்படின்றதும் சொல்றாங்க. J ten C திறன்கள் மேற்கத்திய நாடுகளுடைய போர் விமானங்களை விட மிகவே குறைவு. அதனுடைய நம்பகத்தன்மை இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கக்கூடிய நிலையில தான் அப்படி வந்துட்டு இது அவங்க வாங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா சில பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு பாயிண்ட் அவுட் பண்றாங்க. ஆனா இந்தோனேசியா வந்து பாத்தீங்கன்னா இந்த போர் விமானத்தை வாங்கினா பாதுகாப்பு ஒப்பந்தங்களுடைய அடிப்படையில சீனாவை சார்ந்திருக்கக்கூடிய உண்மை வந்து மறுக்க முடியாதது. அதாவது இவங்க அதை வாங்கும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க சீனாவை சார்ந்தே இருக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கும் வந்து தள்ளப்படுவாங்க. அதே நேரத்தில் தான் தென் சீனா கடல்ல சீனாவுடைய நீண்ட கால தகராறு இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில தான் எதிர்காலத்துல இந்தோனேஷியாவினுடைய வெளியுறவு கொள்கையில சீனா செல்வாக்கு செலுத்தக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்க வந்துட்டு அவங்க கொடுக்குற ஆஃபரை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா மேபி இந்தோனேஷியாக்குள்ள சீனா காலடி எடுத்து வைப்பாங்க. அடுத்தடுத்த கட்டம் வந்துட்டு அவங்களுடைய ராஜ்யம் அங்க அதிகமாகும் அப்படின்னு வந்துட்டு வல்லுநர்களுடைய கணிப்பாகவும் இருக்கு. இருப்பினும் இந்தோனேஷியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற பல விருப்பங்களும் இருக்கு. அதாவது ரஃபேல் போர் விமானத்திற்கான பிரான்சுடன் நடத்தி வர பேச்சுவார்த்தைகளிலும் இது அடங்கும் அப்படின்னும், இந்தோனேஷியா பிரான்ஸ்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு ரஃபேல் விமானங்களை வாங்குகிறது அப்படின்னும், இது எட்டு புள்ளி ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒப்பந்தம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எட்டு புள்ளி ஒரு பில்லியன் டாலர் அளவுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. இது தவிர இந்தோனேஷியா வந்து பாத்தீங்கன்னா எஃப் பிப்டீன் இஎக்ஸ் போர் விமானத்திற்கான அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தத்தையும் செய்யலாம் அப்படின்னும் இந்தோனேஷியா ஏற்கனவே இந்த போர் விமானம் குறித்து அமெரிக்காவுடன் பேசியிருக்கு. அதாவது இந்தோனேஷியாவுக்கு விருப்பங்களை பஞ்சமில்லை. ஆனா சீனா தொடர்ந்து J ten C குறைந்த விலையை மேற்கோள் காட்டி ரஃபேலுடனான மோதலை குறிப்பிடுது. சீனாவுடைய எந்த ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தங்களும் ஈடுபடுவதற்கு முன்பே வந்து பாத்தீங்கன்னா தென் சீனா கடல்ல சீனாவினுடைய அச்சுறுத்தலை இந்தோனேஷியா வந்துட்டு அப்படி புறக்கணிக்க கூடாது அப்படின்ற மாதிரியும் நிபுணர்கள் கணிக்கிறாங்க. சீனாவுடன் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு மோதலையுமே வந்து பாதுகாப்பு ஒப்பந்தங்களுடன் ஈடுபடுவதற்கு முன்னாடி வந்துட்டு தென் சீனா கடல்ல சீனாவினுடைய அச்சுறுத்தல்களை இந்தோனேஷியா புறக்கணிக்க கூடாது அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்துட்டு ஒரு வார்னிங்கே வந்து கொடுக்குறாங்க. இது தவிர இந்தோனேஷியா வந்து பாத்தீங்கன்னா சீனாவோட ஒரு ஒப்பந்தம் செஞ்சா பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா போன்ற அதன் பாரம்பரிய கூட்டாளிகளுடனான அதன் உறவுகளும் பாதிக்கப்படலாம். அதனால சீனா வந்து இத்தகைய ஒப்பந்தங்கள் இந்தோனேஷியாவை ஒரு மூலோபாய பொறியியல் சிக்க வைக்கக்கூடிய அதாவது இவங்க வந்துட்டு அவங்களுடைய ஆஃபரை கொடுத்து அவங்களை ஈர்க்க பாக்குறாங்க. அதனால இந்த ஒரு முடிவை இந்தோனேஷியா எடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்து பல கணிப்புகளையும் வச்சு, அதாவது இது நடந்தா இது நடக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாமே செயின் ரியாக்ஷன் தான். ஸோ இதெல்லாம் யோசிச்சு தான் ஒரு முடிவு அவங்க எடுக்கணும் அப்படின்றது பல பேருடைய நிபுணர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்துல இந்தோனேஷியா என்ன மாதிரியான டெசிஷன் எடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஆனா சீனா வந்து ஒரு பக்கம் அந்த போர் விமானங்களை கொடுக்க முன் வந்திருக்காங்க. இந்தியா சைட்ல இருந்து அவங்க வாங்க வரும்போது இந்த ஆஃபர் வந்திருக்கு. அப்படி இப்படி பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்றது பல கன்ஃபியூஷன் ஏற்படுத்திருக்கு. என்னன்றதை பொறுமையா வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் வேற ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா ஆபீஸ் கிளம்புறது நான் உங்க விஜய் நிர்மல் தான். Bye bye.